அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு பீரோவில் பணமே சேர மாட்டேங்குதுங்க. பீரோவில் பணம்னு வச்ச செலவு செலவு மட்டும்தான் ஆகிட்டே இருக்குது. பணம் எங்கே போகுதுன்னே தெரியல. எங்கள் வீட்டில் வந்து பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோ இரும்பு பீரோவாக இருந்தாலும் சரிங்க, மர பீரோவாக இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வையுங்க. இந்த பொருட்களை வந்து நீங்கள் எந்த நாள் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வியாழக்கிழமை நாட்கள்லேயே இந்த பொருட்களை எல்லாம் புதுசாக வாங்கி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை காலையில் வந்து நீங்கள் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பொருட்களை எல்லாம் உங்கள் வீட்டு பீரோவில் நீங்கள் வைக்கணும். இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது நீங்கள் எந்த வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வேணுனாலும் இதை செய்யலாம். நீங்கள் மாதம் மாதம் கூட ஒரு வெள்ளிக்கிழமை வந்து வளர்பிறை வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாங்க. இப்போ பீரோவில் வந்து நீங்கள் என்ன பொருட்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான பொருட்களை தாங்க நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பீரோவில் வைக்கணும். இப்போ சர்க்கரை பொங்கல் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, கொஞ்சமாக பாசிப்பருப்பு, நெய், இது எல்லாமே நம்ம வந்து சர்க்கரை பொங்கலுக்கு போடுவோம் இல்லைங்களா. பச்சை கற்பூரமும் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்யக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் வியாழக்கிழமையே வாங்கிடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு ஒரு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் நகை பணம்லாம் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வச்சுடுங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா இது ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் உங்கள் வீட்டு பீரோவில் இருக்கட்டுங்க. 7 மணிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அது உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமிக்கு ஒரு பூஜையை வந்து நீங்கள் செஞ்சுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சு, இப்போ இந்த சக்கரை பொங்கல் வந்து எவ்வளவு செய்யணும் எவ்வளவு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ நாம் வந்து 1 கிலோ பச்சரிசி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மற்ற பொருட்களையும் நீங்கள் வந்து பொங்கலுக்கு வாங்கிக்கலாம். நல்ல சக்கரை பொங்கலை வந்து நல்ல டேஸ்ட்டாக செஞ்சுட்டு நீங்கள் இதை வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் வந்து ஒரு படையில் போட்டுட்டு நீங்களும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தானமாக கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கறதுனால உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. அது எப்படிங்க இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வச்சு சக்கரை பொங்கல் வச்சு கொடுத்துட்டா எங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் வந்துருமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. சும்மாவே இருந்தால் யாருக்குமே பணம் வராது. நாம் இப்போ ஏதாவது கஷ்டப்பட்டுட்ருக்குறோம், ஒரு முயற்சியில் ஈடுபட்டுட்ருக்குறோம், ஒரு வேலை தேடிட்டுருக்குறோம், அதில் எல்லாமே தடையாகவே இருக்குது, தோல்வியே வந்துட்டுருக்குது, ஒரு வேலை செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னா அதில் நஷ்டம் மட்டும்தான் வருது அப்படிங்கும்பொழுது இதை எல்லாத்தையுமே தீர்த்து நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய ஒரு விஷயமா இந்த பரிகாரம் வந்து இருக்குங்க. உங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக வரும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த உங்கள் வீட்டை பிடித்த தரித்திரம் அப்படிங்கிறது நிச்சயமாக விலகுங்க. நீங்கள் நல்லா வருவீங்க. இப்போ நம்ம ஏதாவது ஆசைப்படுறோம் அப்படின்னா அது பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசைப்படுறது வந்து அவ்வளோ தப்பான விஷயம் கிடையாதுங்க. ஆனால் பேராசைப்பட்டால் மட்டும்தான் தப்பு. அதனால் பண கஷ்டத்தை வந்து நம்ம சுமந்துட்டுருக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் வந்து விலகும். அப்போ வந்து நமக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்படும், பண கஷ்டம் வந்து நம்மளுக்கு நீங்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.